நம்மில் வைத்துக் கொள்ள சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரி நிறைய இலக்கியம் வந்து நம்மளுடைய வெகு மக்களுக்கான தேவையாக இலக்கியம் இருக்கிறது. இன்னைக்கு நிறைய இலக்கிய அமைப்புகள் நிறைய எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம எல்லாம் நினைப்பாங்க, மொத்தவங்கெல்லாம் நினைப்பாங்க, வீட்லயே நம்ம வீட்லயே சொல்லுவாங்க, எங்க வீட்ல எல்லாம் உனக்கு வேற வேலை இல்லை, அங்கே போய்கிட்டு இருக்க, அதனால உனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு, அதனால என்ன செய்ய போற அப்படின்னு கேட்கும்போது நமக்கே கூட இந்த நிகழ்வுகளில் பங்கு பெறுபவர்கள் கூட ஒரு கேள்வி எழும், நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியாது அப்படின்னு தோணும். அப்புறம் என்னத்துக்கு தான் நம்ம இந்த ஊர்ல பிறந்தோம், எதுக்கு தான் இந்த மண்ணில் பிறந்தோம், எதையாவது ஒன்றை செய்வோம், அது நம்முடைய இலக்கியமாக இருக்கும்போது அதை விட நமக்கு வேற ஒன்றும் சந்தோஷமே கிடையாது, அதை விட வேற மகிழ்ச்சி இன்னும் கிடையாது. போய் சும்மா போய் நம்ம போயிட்டு கடல் அலைகளோடு விளையாடி வருவதில் ஒன்றும் பெரிய, கடல் அலையில ஒரு நாள் விளையாடலாம், நம்ம ஊர்ல எல்லாம் கடற்கரையெல்லாம் கிடையாது, போய் இருக்க முடியாது. இது மாதிரி இலக்கிய அமைப்புகள் சேரும்போது மாதிரி நிறைய சொந்தங்களை பார்க்கலாம், நிறைய நண்பர்களை பார்க்கலாம், நிறைய உறவுகளை பார்க்கலாம். நம்மக்கிட்ட வந்து ஒரு பொறாமை இருக்காது, ஒரு போட்டி இருக்காது, ஒரு மனஸ்தாபங்கள் இருக்காது, எதுவுமே இருக்காது. இயல்பா பேசலாம், அன்பா பேசலாம், ஆண் பெண் பேதமின்றி உறவாடலாம். வந்தது இப்போ அந்த அவர்லாம் முத்துவிஜயன் அண்ணா வந்து மதுரையிலேருந்து வந்திருக்காரு, அங்கேருந்து ஏன் வரணும்? எனக்கு ஒரு சகோதரி தெரியும், ரமேஷ் வைத்தியா சகோதரி தெரியும், அவரை தெரியும். அதை விட வந்ததும் ஒன்று சொன்னார், நான் கவனிச்சேன். எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது பிரச்சனை இல்லை, நான் அங்கு வரும்போது ஏதாவது ஒரு கருத்தை தெரிந்து கொள்வேன் என்று சொல்கிறார் பார்த்தீங்களா? அதுதான் இலக்கியம், அதுதான் இலக்கிய மேடை. அதனால் நம்ம பணியாற்றிக்கிட்டே இருக்கும்போதுனாலும் சரி, ஓய்வு பெற்ற பிறகுனாலும் சரி, அவங்கள மாதிரி எப்போதுமே இலக்கியம் வந்து நம்மை சுறுசுறுப்பாக ஒரு தேனி போல நம்மை இயக்கிக் கொண்டே இருப்போம். அதனால் அனைவரும் இலக்கியத்தோடு உறவாடுவோம். நம்முடைய தேடலுக்காக இலக்கியத்தை தேடாமல், அதாவது தேவைக்காக தேடாமல் எப்போதும் நம்முடைய தேடலில் ஒன்றாக இலக்கியத்தை வைத்திருப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பை கொடுத்த வெட்சி இலக்கிய புலம் அமைப்பிற்கும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்திற்கும் மற்றும் என்னுடைய வார்த்தைகளை இதுவரை செவிமடுத்து கேட்ட அத்தனை தோழமைகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.